வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த 3 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது அருணோதயா மால். இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க சைட்டு, கிழக்கு பார்த்த சைட்டுங்க. சைட்டோட அளவு 29க்கு 45ங்க, 3 சென்ட்டுங்க. இந்த சைட்டு பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அருணோதயா மால்லேருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ் அங்கிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. சுற்றிலும் குடியிருப்பு பகுதியிலங்க. சைட்டோட பேர் கருடா மெகா அவென்யூங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 3 லட்சம் மட்டுமேங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Samy Realestate. Subscribe பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.